வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இந்த கிரக வக்கரங்கள், இந்த கிரக வக்கரங்கள் பற்றி பல சந்தர்ப்பத்தில் நான் சொல்லியிருப்பேன். ஆனாலும் இன்னைக்கு, அதாவது இந்த 2019 அதெல்லாம் நீங்க இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா குரு சனி ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல வக்கரமாக போறாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் இவர் ஏப்ரல் 11 முதல் ஆகஸ்ட் 11 வரை வக்கரம். சனி ஏப்ரல் 30 வக்கரமாகிறார், செப்டம்பர் 18 வரை வக்கரம். ஆக ஏப்ரல் 30ல இருந்து ஆகஸ்ட் 11 வரைக்கும் குரு சனி ரெண்டு பேருமே வக்கரமாக போறாங்க. இந்த வக்கர காலத்துல அப்படி என்னதான் நடக்க போகுது நினைச்சா லைட்டா ஜர்க் ஆகுது. ஏன்னு கேளுங்க, இதுவா தேர்தல் காலம். இந்த தேர்தல் காலத்துல குரு வக்கரமாகிறது. குரு தான் இந்த அரசுகளுக்கு காரகன். இது என்ன மாதிரி எஃபெக்டை கொடுக்கும்? வக்கரம் அப்படிங்கிறதே என்னடான்னா, இப்போ சரக்கு போட்ட மாதிரி வச்சுப்போம். ஒரு நல்லவன் நல்லவன்னு அவனுக்கு ஏன் பேர் வருது? அவன் கெட்டதை எதையும் செய்ய மாட்டான். சரி, அவன் கெட்டதை நினைக்காம இருப்பானா? சான்ஸே கிடையாது. அவன் கெட்டதை நினைச்சே ஆகணும், நினைச்சிருப்பான், செய்திடணும் அப்படின்னு கூட ஒரு ஆவேசம் வந்திருக்கும். ஆனாலும் அவன் சரி, அவன் ஊர் நாட்டில் எல்லாரும் நம்மளை நல்லவன் நினைச்சிருக்காங்க, இவ போய் எதுக்கு நாம கெட்டதை பண்ணி பேரை கெடுத்துக்கணும் அப்படின்னு அடக்கி வாசிச்சிருவான். இதே அவன் சரக்கு போட்டான்னு வைங்க, அப்போ என்ன ஆகும்? அதாவது இது நாள் வரை அவன் தன்னுடைய இன்னொரு பக்கத்தை யாருக்குமே காட்டலை, அவன் நல்லவனாவே போயிட்டு இருக்கான். திடீர்னு சரக்கு போனதும் என்ன ஆகுண்டான்னா, இத்தனை நாள் அவன் வெளிப்படுத்தாத அந்த இன்னொரு பக்கம், அந்த பாஷால ரஜினி சார் சொல்லுவார் பாருங்க, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு, அந்த கருமம். இப்ப குருவை பொறுத்த வரைக்கும் அவர் தெய்வீக கிரகம், சுபகிரகம், முழுமையான சுபகிரகம். ஓகே, அவர் வக்கரமான நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும்.
இப்போ அதுவும் வந்து விருச்சிகத்துல வக்கரமாகிறாரு. இப்போ விருச்சிகத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து யுத்தகாரகன். இப்போ அந்த இடத்துல குரு வந்து நல்ல விதமா உக்காந்துருந்தார். அதனால வந்து இப்போ நாம பார்த்தோம், நம்ம ஆளுங்க வந்து இந்த புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்குறோன்னு பாம்பிங்கெல்லாம் பண்ணாங்க. அங்கே போய் அது ஏதோ மதத்தை தான் வந்து சீச்சிட்டான் அப்படின்னு ஐநா சபைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு பாகிஸ்தான். அது ஒரு பக்கம். சரி, இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு பாகிஸ்தான்காரன் எல்லாம் தாண்டி வரான். வரும்போது அவனை விரட்டுறதுக்கு நம்ம போர் விமானங்கள் போகுது. அதுல சுட்டு வீழ்த்தப்பட்டதா இல்லை விபத்து காரணமாக விழுந்ததா நமக்கு தெரியாது. ஒரு ஏர் கமாண்டோ அவர் வந்து அங்கே சிக்கிறார். அவரை நல்லபடியாக அனுப்பி வைக்கிறாங்க. நல்லா இருக்கு. இப்போ கூட ஒரு செய்தி பார்த்தேன். இந்த ஜெய்ஷி முகமது தீவிரவாத குழுவின் தலைவர் மசூத் அவருடைய உறவினர்களை எல்லாம் வந்து பாகிஸ்தான்காரன் கைது பண்ணியிருக்கான். நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து யுத்தகாரகனாகிய செவ்வாய் வீட்டில் குரு கிரகம் சாதாரணமா சஞ்சரிக்கிற காலத்துல நடந்த மேட்டர். அதுக்குள்ள இங்க நம்மால் வந்து ஏதோ வாயை விட்டுருக்காரு. தந்தியில செய்தியாவே பார்த்தேன், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தொடரும் அப்படின்னு நம்மால் வாயை விட்டுருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த குரு வக்கரமாகிறார். குரு வக்கரமாகும் போது என்ன மாதிரி பிரச்சனை வரும்? இப்ப செவ்வாய் என்பவர் சத்திரிய கிரகம். அந்த இடத்துல குரு உட்கார்றார். இவர் வந்து பிராமண கிரகம். பிராமணர்கள் சௌமியர்கள். இது வந்து ஒரு பொது விதி. இப்போ திடீர்னு நாங்களும் சோடா பாட்டில் அடிப்போம், நாங்களும் ஒரு ரவுடிதான். இப்போ வீரமணியை கூட போட்டுறதா அந்துமணி பதில்கள்ல சொல்லியிருக்காங்களாம். காந்தியை போட்டவங்க இவரு வீரமணியை போடுறது பெரிய மேட்டராங்கிற மாதிரி. அது விதி விலக்குகள். பொதுவாக பிராமணர்கள் என்றால் சௌமியர்கள். ஒரு சத்திரியனுடைய வீட்டில் ஒரு பிராமண கிரகம் உட்காரும் போது அந்த செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்று இருந்தாலும் அந்த எஃபெக்டை வந்து கொஞ்சம் குறைப்பார். அந்த குருவே வக்கரம் ஆயிட்டா என்ன ஆகும்? அது ஒரு சிக்கல். 11ஆம் தேதியிலேருந்து வக்கரம். சரி, இப்ப அடுத்தபடியாக சனி. இந்த சனி என்பவர் இந்த தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தொழிலாளிகள், பசி பட்டினின்னு இருக்கிறவன், கிழிஞ்சி போன சொக்கா போட்டவன், இவனையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் வந்து தனுசுல உக்காந்துருக்கு. தனுசு என்பது குருவினுடைய வீடு, பிராமண கிரகம், அது அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த தனுசு ராசியில சனி உக்காந்துருக்காரு. அதனாலதான் பாவம் அவ நினைச்சது ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. இதுக்கு முந்தி பெரியார் சிலையை எங்கேயோ சேதப்படுத்தினானுங்க, அதுக்கே வந்து டவுசர் அவுந்துருச்சு. இப்போ வந்து ஈரோட்டில் தான் நினைக்கிறேன், கோர்ட் உத்தரவுன்னு பெரியார் சிலையே அகற்றி இருக்கிறானுங்க. அது என்ன ஆகுன்னு தெரியாது. இப்ப ஒரு அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசியில் இப்படி ஏழை எளிய மக்கள், தலித்துகள், தொழிலாளிகள் இவங்களையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் நல்ல நிலையில், சாதாரண நிலையில் இருந்தால் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த தொழிலாளர் விரோத போக்குகள், சனின்னா விவசாயம் கூட, விவசாயிகளுக்கு எதிரான போக்கு, இதையெல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அந்த சனி கிரகம் வக்கரமானால் என்ன ஆகும்? அந்த கண்ட்ரோல் போயிடும். கொஞ்சம் முன்ன சொன்னேன், யுத்தகாரகனாகிய செவ்வாய் வீட்டில் குரு வக்ரம் பெற்றால் அந்த செவ்வாய் மீதான குருவினுடைய கண்ட்ரோல் போயிடும். இது ஒண்ணு. இப்ப நல்லவன் சரக்கு அடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னேன். அதே போல கெட்டவன் சரக்கு அடிச்சா என்ன ஆகும்? கெட்டவன் சரக்கு அடிச்சா ரொம்ப நல்லவன் ஆயிடுவான். அவ்வளோ நாள் தான் பண்ணதெல்லாம் கரெக்டு அப்படின்னு இருந்தவன் சரக்கு உள்ள போனதும் அவனுக்கு கில்ட்டி வந்துடும். நான் தப்பு பண்ணிட்டேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இல்லை, பொஞ்சாதிக்கு நல்ல புருஷனா இல்லை, குழந்தைங்களுக்கு நல்ல அப்பனா இல்லை அப்படின்னு வீட்டுக்கு போகிறப்ப எல்லாத்தையும் வாங்கிட்டு போவான். கொஞ்சம் அதிக மல்லிகைப்பூ, அல்வா, குழந்தைங்களுக்கு பொம்மை, லொட்டு லொசுக்கு எல்லாம் வாங்கிட்டு போவான். அந்த வகையில் சனி வக்கரமானது ஒரு வகையில் நல்லதுதான். குரு வக்கரமானதுதான் சிக்கல். இது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள், இப்ப குரு சாதாரண நிலையில் இருக்கும் போதே செவ்வாயை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டார். அதாவது ஒரு அட்வைசர், குருன்னா வந்து அட்வைசர், பிராமண கிரகம் அப்படின்னு சொல்றோம். அது சரக்கடிக்காம இருக்கும்போதே அடக்கி வச்சிருச்சு. சரக்கு அடிச்சாச்சு. அப்போ என்ன ஆகும்? இது என்னமோ எனக்கு வந்து என்னடா தோணுதுன்னா, இவனுங்க வந்து இதை இதோட விட மாட்டானுங்க போல. இது ஒண்ணு. இன்னொரு ஒரு இது ஒரு ஸ்பார்க் ஆச்சு. அதாவது 23 வருஷத்துக்கு பிறகு சில விஷயங்கள் மறுபடி தோண்டப்படுவதும் பொதுவெளியில் விவாதிக்கப்படுவதுமாக சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தேன். உதாரணமாக என்டிஆருக்கு சந்திரபாபு நாயுடு ஆப் அடிச்சிட்டாரு. ஒரு 9 வருஷம் சிஎம்மா குப்பை கொட்டிட்டாரு. ஒரு 10 வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ 4 வருஷம் வந்து முதல் மந்திரி. எந்த அளவுக்கு சொதப்பணுமோ சொதப்பி நாரடிச்சாச்சு. இது நாள் வரைக்கும் அந்த ஆள் பண்ண அநியாயம் அக்கிரமம். மற்ற விஷயங்க பரவாயில்ல, எல்லாம் வெளியே வந்துருச்சு. என்டிஆருக்கு ஆப்படிச்ச மேட்டரை மட்டும் அந்த ஆள் வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணிக்கிட்டே வந்தான். ஸ்பாட்ல, அதாவது ஆப் படிக்கும்போது நம்ம இங்கே ஒரு மீடியா மாஃபியா இருக்கு. இந்த ஈநாடுன்னு ஒரு பத்திரிகை, பத்திரிகையினுடைய ஓனர் ராமோஜிராவ் அவரோட கூட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் ஒன் சைடு மெசேஜ் தான் வரும். அப்போ அந்த காலத்தில் வந்து லட்சுமி பார்வதியை வில்லியாக்கி எப்படியோ சமாளிச்சிட்டானுங்க. இப்போ 23 வருஷத்துக்கு அப்புறம் கொய்யால அந்த கப்பெல்லாம் வெளியே வருது. என்ன இந்த கப்பெல்லாம் வெளியே வருது. அது கூட வந்து இந்த மாதம்தான் ரிலீஸ் லக்ஷ்மி என்டிஆர் அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது. அதில் சந்திரபாபு நாயுடு என்டிஆருக்கு எப்படி ஆப்படிச்சார் அப்படின்னு டீட்டெயிலாக வரப்போகுது. இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து என்னடான்னா, வைகோபால் சாமி இப்போ அவர் வந்து பல்வேறு தவறான முடிவுகளை எடுத்து தன்னையும் கெடுத்துக்கிட்டு தன்னை சேர்ந்தவங்களையும் கெடுத்துக்கிட்டு, இப்போ இதெல்லாம் கூட பரவாயில்ல. அந்த 2016 தேர்தல்களில் அந்த மக்கள் நல கூட்டணின்னு வச்சு இப்போ அந்த ஆள் மட்டும் அப்படி பண்ணாமல் இருந்திருந்தா 2016லயே வந்து திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். பாட்டிக்காவுக்கு பயந்துக்கிட்டாவது, அதாவது தங்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஆகிப்போச்சுன்னா அது வேற இம்சை அப்படின்னு முன்கூட்டியே அந்த அம்மாவை வந்து வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு பார்சல் பண்ணி ஏதோ ரெடி பண்ணி கொண்டாந்துருப்பாங்க. அநியாயமாக அந்த அம்மா செத்து போச்சு. மத்தியில் வந்து இந்த அடிமைங்க வேற, இவனுங்க கூத்து தாங்க முடியல. இவனுங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பட்டாவே போட்டு கொடுத்துட்டானுங்க. இப்போ லாஸ்ட்ல வந்து இப்போ மோடி சாப் வர்றாருன்னா அந்த கூட்டத்துக்கு ஆள் பிடிச்சி அனுப்புகிற வேலையை கூட எடுத்துட்டானுங்க கையில. அந்த மாதிரி இந்த ஜாதியவாதிகள் மதவாதிகள் எல்லாம் ஓர் அடியில திரட்டு பண்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வகையில காரணம் வைகோ தான். ஆனால் 23 வருஷத்துக்கு பிறகு அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போக போறார். இப்படி 23 வருஷத்துக்கு பிறகு நடக்கிற சம்பவங்கள் இன்னும் எத்தனை இருக்கோ தெரியாது. நான் வந்து தனி மனிதன். மொத்தத்துல ஏதோ ஒரு பெரிய மாற்றம், அதாவது 23 வருஷத்துக்கு முன்ன இருந்த அந்த கிரக நிலையோ ஏதோ சம்திங் வந்து ரிப்பீட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும், அதான் நம்ம பாலிசி. அது திமுகவா அதிமுகவா அது அப்புறம் கதை. ஏதோ நம்ம சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் இது மக்களுக்கு நல்லது, இது மக்களுக்கு கெட்டது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து நாம நம்ம கருத்துக்களை சொல்றோம், அவ்வளவுதான். அது ஒரு பக்கம். இந்த குரு சனி இருவரும் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்துல வந்து மேக்ரோ லெவல்ல எது வேணும்னா நடக்கலாம். அதாவது மிகப்பெரிய, அதாவது நாட்டையே உலுக்கக்கூடிய அளவுல தொழிலாளர் போராட்டங்கள் வெடிக்கலாம், விவசாயிகள் போராட்டம் வெடிக்கலாம். அதே போல இந்த குரு வக்ரம் பெறுவதனால் அரசு இயந்திரம் முடங்கி போகலாம். பொருளாதாரம், குருன்னா வந்து பொருளாதாரம், வங்கிகள், இந்த மேட்டர்ல ஏதாவது பயங்கர சொதப்பல் நடக்கலாம். அது வேற இது தேர்தல் மாதம், இந்த முதல் வாரத்திலேயே வந்திருக்கணும். ஏதோ பாவம் கவர்மெண்ட் செலவுலேயே 4 இடத்துக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துடலான்னு மோடி சாப் வந்து அந்த நோட்டிஃபிகேஷனை டிலே பண்ணுறாப்புல இருக்கு. எவ்வளோ காலத்துக்கு டிலே பண்ண முடியும்? ஜூலையில் புது கவர்மெண்ட் வந்தது, மறுபடியும் இந்த ஜூலையில் புது கவர்மெண்ட் வரணும் இல்லையா? அதுக்கேற்றாப்புல ஷெட்யூல் போடுவானுங்க. இன்னும் என்னெல்லாம் சொதப்ப போறானுங்களோ ஒண்ணுமே புரியல. இந்த சாந்தி காலத்திலேயே வந்து மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இப்ப நான் வந்து புஸ்தகம் போடுறேன். புஸ்தகம் போட்டால் அது விற்கிறதுக்கு ஒரு வருஷம் பிடிக்கும், டெட் கேபிட்டல். அது மேலே 23% GST போட்டாங்க. எங்க இருந்து தொழில் வாங்கிறது பார்ப்போம். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.